நமச்சிவாய் ஜெய் வராகி உலகம் முழுவதும் வாழக்கூடிய நெக்ஸ்ட்டு ஜென் நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் வாராகி ஈசனேசன் ஃபார்ம் நல்லாசிகள் வாழ்த்துக்கள் ஜெய் வராகி ஜெய் ஜெய் வராகி அன்பு பக்தர்களே பொதுவாகவே இப்போது வந்து நம்ம நவம்பர் மாதம் முடிச்சிருக்கோம் கார்த்திகை மாதம் போட்டிருக்கோம் அடுத்து டிசம்பர் மாதம்னு சொல்லக்கூடிய இங்கிலீஷ் மாத பதிவுகள் தான் நம்ம போடணும் ஆனால் அதுக்கு இடையில் ஒரு ஒரு நல்ல கிரக அமைப்பு வருது சுபத்துவமான கிரக அமைப்பு வருகிறது அப்போ நான் என்ன சொன்னேன் இந்த ரெகுலராக எல்லாரும் டிசம்பர் மாதம் போடுறாங்க அது வேணாம் இதில் ஒரு நல்லதுன்னு நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு வருது அந்த நல்லத நல்ல அமைப்பை எடுத்து சொல்லுவோம் இதுக்காக காத்திருக்கக்கூடிய கஷ்டப்படக்கூடிய பக்தர்கள் நேயர்கள் இதை பார்த்து ஒரு நிம்மதி பெருமூச்சு விடுவாங்க அல்லது அவங்களுக்கு ஒரு வழி கிடைக்கும் அன்பார்ந்த மிதன ராசி அன்பர்களே அற்புதமான கால நேரம் இதனால் வரணும் குரு உங்கள் ராசியிலேயே இருந்தார் ஆனாலும் அதனால் ஒரு பிரயோஜனம் இருந்துதான் கேட்டால் நிச்சயமாக இல்லைன்னு தான் அர்த்தம் ஏன்னா நம்மளுடைய கிளைண்ட்ஸ் நிறைய அன்பர்கள் மிதன ராசியில் இருக்காங்க திருவாதிரை நட்சத்திரம் மிருகசீருஷம் நட்சத்திரம் புனர்பூசம் இந்த திருவாதிரை புனர்பூசத்தில் இருக்கக்கூடிய நிறைய பிஸ்னஸ் ஆக்டிவிட்டீஸ் வெளிநாடுகளில் பார்த்திங்கன்னா அவ்வளோ அன்பர்கள் நம்ம இடத்துல பக்தர்களாக நம்முடைய கிளைண்ட்ஸாக இருக்கிறார்கள் நண்பர்கள் எதிரிகளாக மாறிவிடுது நிறைய அவங்கள நம்ம காப்பாற்றி விட்டுருக்கிறோம் சில போகிற பிரச்சனைகளில் இருந்து கூட போகிற பிரச்சனைகளில் இருந்து கூட நம்ம அவங்கள காப்பாற்றிருக்கிறோம் இருக்கிறோம் அப்போது ராசி என்பர்களே பெரிய பெரிய சட்ட சிக்கல்கள்லாம் தேவையில்லாத கழகங்கள் கழகங்கள்னால் உண்மைக்கு புறம்பான்மை நீங்கள் உங்களுடைய ஸ்டேட்டஸ்க்கு அது சரிபட்டே வராது உங்களுடைய லைஃபுக்கும் உங்களுடைய கௌரவத்துக்கும் உங்கள் வாழ்க்கைக்கும் சம்பந்தம் இல்லாத ஒரு செயல்பாடுகள் மீன்பிடி அவமானங்களாக இருக்கலாம் தலைக்குனிவாக இருக்கலாம் அப்படி இல்லைனா வேலை செய்கிற இடத்துல பிஸ்னஸ் பண்ணக்கூடிய இடங்களில் தொழில் செய்கிற இடத்துல வெளியில் பழகக்கூடிய இடங்களில் இங்க எல்லாம் கூட ஒரு அவப்பெயர்களோ தேவையில்லாத ஒரு அவப்பெயர்களோ இதெல்லாம் கூட ஏற்பட்டிருக்கலாம் அப்போ இதெல்லாம் நீங்கள் பார்க்க போனால் மிதுனராசி என்பர்களே இது நாள் வரையில் குரு உங்களுக்கு அங்கே இருந்தார் மிதனத்தில் குரு தான் பேர் ஆனால் உண்மையிலேயே குரு மிதனத்துக்கு நல்லது செஞ்சாரானா கேட்டால் இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன் ஆனால் பாருங்கள் எல்லோரும் மிதுனம் சூப்பராக இருக்குது டாப்பாக இருக்குது ஆஹா இருக்கு ஓஹோ இருக்குது ஒவ்வொரு மிதுன ராசி என்பருக்கும் நம்மளால் சொல்ல முடியும் ஒரு பெரிய மில்லு வச்சு நடத்தக்கூடியவங்க ஒரு ஃபேக்ட்ரி வச்சு நடத்தக்கூடியவங்க திருவாதிரி நட்சத்திரம் மிதுன ராசி அம்மா அவங்க அந்த கணவருக்கு பிறகு பெரிய நிர்வாகம் அது ஒரு பெரிய குரூப் ஆஃப் கம்பெனிஸு அப்போ அவங்க தலைமை பொறுப்பு எடுத்து செய்கிறாங்க அவங்களுக்கு அவங்க வீட்டுக்காரர் போய் இந்த அம்மா ஏற்றுனதுக்கப்புறம் நிறைய சவால்கள் ஏன்னா இந்த அம்மாவை எல்லாரும் ஏமாற்ற ஆரம்பிச்சிட்டாங்க கூட இருந்த அந்த இருந்து எல்லாருமே அவங்கவுங்க இவ்வ இந்த அம்மாவுக்கு என்ன தெரிய போகுது அப்படின்னு அப்புறம் அந்த அம்மா வாராகியின் துணை கொண்டு அம்பாளுடைய துணை கொண்டு ஸ்டிக்டாக சில முடிவுகளை எடுத்து ஏன்னா கம்பெனியை காப்பாற்றி அதே போல மிதுன ராசி என்பர்களே அந்த தொழிலை காப்பாற்றுவதற்கு தொழிலை காப்பாற்றுவதற்கு குரு இருந்தவர்களும் உங்களுக்கு அந்த இடத்துல அவ்வளோ சிறப்பாக உங்களுக்கு மிதனராசிக்கு ஒன்றும் சிறப்பை செய்யலை என்பது தான் நான் கண்ட நிதர்சனமான உண்மை நான் சொல்கிறது கரெக்டாக இல்லையான்னு கீழே கமெண்ட் பாக்ஸில் போடுங்க ஆமாசாமி கரெக்டு இல்லை சாமி தப்புன்னா நீங்கள் தப்புன்னு போடுங்க தப்பு கிடையாது அப்ப நிச்சயமாக மிதுன ராசி என்பர்களே உங்களுடைய கஷ்ட நஷ்டங்கள் உங்க வாழ்க்கையில நடந்த மறைமுகமான ஒரு சில விஷயங்கள் உங்க வாழ்க்கையில அந்த தொழிலையோ வருமானத்தையோ வேலையையோ காப்பாற்றுவதற்காக நீங்க போராட போராட்டத்தினுடைய ரகசியங்கள் மறைமுகமான சில ரகசியங்கள்னா கூட என்னால சொல்ல முடியும் ஏன்னா அத்த அந்த அளவுக்கு நம்ம கம்பெனி நேரடியாக விசிட் பண்ணியிருக்கிறோம் நிறைய அந்த இனதோஷங்களை சரி பண்ணி கொடுத்துருக்குறோம் நிறைய அந்த பிளாக் மேஜிக் சம்மந்தப்பட்டது நிறைய நம்ம அதை ஹெல்ப் பண்ணி கொடுத்துருக்குறோம் உலகம் முழுவதும் இங்கேருந்து நம்மளை வெளிநாடுகள்லாம் கூட கூட்டு பூச்சைக்காக கூட்டு போயிருக்காங்க அப்போது ராசி என்பவர்களே அதை போல் உங்க செய்கின்ற தொழில் வேலை செய்கிற இடம் வருமானம் இந்த இடங்களில் எல்லாம் உங்களுக்கு குரு இருந்த வரையிலும் உங்களுக்கு பெருசா ஒன்னும் சப்போர்ட் கிடைக்கல என்பதுதான் நிதர்சனமான உண்மை அப்ப அந்த குரு இப்போ தள்ளி வந்திருக்கிறார் ஒரு அதிசாரம் பெற்று வந்திருக்கிறார் யாருக்காக நம்ம மிதுன ராசிக்காக இவனுக்கு ஏதாவது ஒரு நல்லது பணன் போறதுக்குள்ள நம்ம மே மாசம் வெளியில போறோமா அது உள்ள இந்த நம்ம வீடு கொடுத்துருக்கான் எதார்த்தமா நம்ம அவனுக்கு ஏதாவது ஒரு நல்லது செய்யணும் அப்படின்னு சொல்லி மிதுன ராசி என்பர்களே ஒரு நன்மை செய்வதற்கான காலம் அப்போ உங்களுடைய கடன் சுமைகளாக இருக்கலாம் கடன் பிரச்சனைகளாக இருக்கலாம் வருமானமாக இருக்கலாம் வேலை வாய்ப்புகளாக இருக்கலாம் தொழில் அமைப்புகளாக இருக்கலாம் தொழில் முன்னேற்றமாக இருக்கலாம் இல்லைன்னா வம்பு வழக்குகள் சொத்து பிரச்சனைகள் பிரச்சனைகள் தொழில் பிரச்சனைகள் பிஸ்னஸில் வரக்கூடிய ப்ராப்ளம் அல்லது பிளாக் மேஜிக்ஸு சம்திங் ராங்காக இருக்கிறது சி அந்த ரிசல்ட்டே தெரியாமல் இருக்கிறது அப்படி இல்லைனா உங்களால் கண்டுபிடிக்க முடியாத ஒரு சில பிரச்சனைகள் உங்கள் நாலேஜுக்கு எட்டாமல் வரக்கூடிய ஒரு சில பிரச்சனைகள் இவையெல்லாம் இருக்குமேயானால் அவையெல்லாம் தீர்ந்து நல்ல முறையில் வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கான ஒரு நல்ல கிரக அமைப்பு தான் இந்த செவ்வாய் சூரியன் சுக்கரன் சனி குரு அப்படின்னு சொல்லக்கூடிய பஞ்சமாதிபதிகள் ஐந்து கிரக சேர்க்கை இந்த அஞ்சு கிரகங்களும் மிதுன ராசிக்கு ஒரு நன்மையை செய்ய போகின்றது அந்த நன்மை உங்களுக்கு நடக்குமா அப்படிங்கிறத உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டுத்தான் இன்னும் கூட டீட்டெயிலாக பார்க்க முடியும் அப்போது இந்த ஐந்து கிரக சேர்க்கை மிதுன ராசி அன்பர்களே உங்களுக்கு நல்லது நடக்கும் தொண்ணூறு சதவிகிதம் எனக்கு தெரிஞ்சு நைன்டி பர்சன்ட் நீங்கள் தெரிஞ்சு பரிகாரங்கள் எல்லாம் ஒழுங்காக செய்வீர்களேயானால் பரிகாரங்கள் எல்லாம் ஒழுங்காக செய்வீர்களே ஆனால் உங்கள் கஷ்டம் உடனடியாக தீரும் இமீடியட்டாக நீங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறலாம் நல்லதே நடக்கும் உங்கள் பிறப்பு ஜாதகம் முக்கியம் நன்றி நமச்சிவாய்